தரவு என்னன்னா, மூணு மொழி கொள்கை படிச்சவங்க இங்கதான் வேலைக்கு வராங்க. இருமொழி கொள்கை படிச்ச ஸ்டேட்ல
எங்க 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 வர்றாங்க? அவன்லாம் மூன்று மொழி படிக்கல, ஒரு மொழியை படிச்சுட்டு இங்க வர்றான். அவங்க ஊர் பீகார் போய் பாத்தீங்களா மூன்று மொழி படிச்சது? அவனுக்கு தெரிஞ்சது இந்தி மொழி மட்டும். எங்க பீகார்ல மூன்று மொழி இருக்கு? எந்த பீகார்ல மூன்று மொழி இருக்கு? ஒரு நிமிஷம், குஜராத்லயே மூன்று மொழி படிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வர்றான்னு சொன்னீங்க. நீ குஜராத் போய் பாத்தீங்க அவன் மூன்று மொழி படிச்சதை? அவன் பீகார்ல போய் மூன்று மொழி படிச்சதை பாத்தீங்க? பீகார்ல
அவர் வீடியோவை நம்ம கேட்கறதுல என்ன பிரச்சனை? அவர் என்ன சொல்றாரு? குஜராத், பீகார் உள்ளிட்ட மாநிலங்களில் மும்மொழி கொள்கையான ஒரு கேள்வியை செய்தியாளர் கேட்கின்ற பொழுது அவர் என்ன சொல்றாரு? குஜராத்திலும் பீகாரிலும் மும்மொழி கொள்கையே கிடையாதுங்க, இருமொழி கொள்கை கூட கிடையாது, அவனுக்கு ஹிந்தி மட்டும்தான் அண்ணாமலை இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் சொல்லுகிறார். நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாட்டுக்காரனா எனக்கு இழிச்சவாயனான்னு கேட்கிறேன். நான் நாங்களாம் என்ன ஏமாளியான்னு கேட்கிறேன். ஏங்க அவன் இருமொழி கொள்கை கூட கிடையாதுங்கிற அவங்களுக்கு குஜராத்துக்கும் பீகாருக்கும் ராஜஸ்தானுக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் ஒரே மொழி கொள்கை, ஹிந்தி மட்டும் அவன் படிச்சுட்டு வர்றான். நீங்க நிதியை வாரி வாரி கொடுப்பீங்க, எங்க தலையில கொண்டு வந்து நீங்க மும்மொழி கொள்கைன்னு திணிப்பீங்களான்னு நான் கேட்கிறேன்.